ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் சௌக்கியமாக இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். நானும் சௌக்கியமாக இருக்கிறேன். கொஞ்ச நாளாகவே வீடியோ பண்ணல. ஏன்னா ஒரு வாரம் ஒரு 10-15 நாளாகவே மார்க்கெட் கொஞ்சம் ஒன்றும் இல்லை, மூமெண்ட்டே கிடையாது, ஃப்ளாட்டாக இருக்குது. bitcoin பார்த்தீங்கன்னா $60,000 கிட்ட வந்து திருப்பியும் மேலே போகுது. ஒரு $1000 $2000 மேலே போகுது. அதுவும் இன்னைக்கு தான் கொஞ்சம் மூமெண்ட் வந்தது. இன்னைக்கு சாயந்தரம் அமெரிக்கா மார்க்கெட் ஓப்பன் ஆன அப்புறம் எப்படி இருக்கும்னு பார்க்கணும். மார்க்கெட் வந்து ரொம்ப அசிங்கமாக இருக்குது, போர் அடிக்குது. பார்க்கணுன்னா மார்க்கெட்டை பார்க்கணுன்னாவே போராக இருக்குது. இதில் என்னத்தை வீடியோ பண்ணுறதுன்னு புரியல. ஏதோ சரி ஒரு வாரம் ஆகிப்போச்சு வீடியோ பண்ணி, கண்டிப்பாக இன்னைக்கு வீடியோ பண்ணணும் அப்படின்னு பண்ணுறேன். எதுவும் தப்பாக நினைக்காதீங்க, வேறு விதமாக நினைக்காதீங்க. மார்க்கெட் நிலவரம் இப்படியே இருக்கும் கொஞ்ச நாளைக்கு. மார்க்கெட் இப்படி தான் ஃப்ளாட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கும். இது இல்லாமல் 15ஆம் தேதி, அதே நாளை கழிச்சு நாளன்னைக்கு 15ஆம் தேதி சாயந்தரம் ராத்திரி 2 மணிக்கு, நம்ம டைம் பிரகாரம் ராத்திரி 15ஆம் தேதி ராத்திரி 2 மணிக்கு FOMC meeting, Federal Reserve Bank America meeting இருக்கு. அதில் என்ன சொல்கிறாங்க என்னன்னு இருக்கும். அந்த முடிவில் கொஞ்சம் மார்க்கெட் இதுக்குள்ள ப்ரெஷரில் இருக்கும். இன்னைக்கு நாளைக்கு கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டவுனில் இருக்கும். தற்சமயம் bitcoin பார்த்தீங்கன்னா 63,000 சொச்சம் டாலர்ஸில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. கொஞ்சம் ஆல்ட் காயின்ஸ் எல்லாமே ஃப்ளாட்டாக இருக்கு, ரொம்ப ஃப்ளாட்டாக இருக்கு, பயங்கரமாக அசிங்கமாக இருக்கு பார்க்கறதுக்கு. மார்க்கெட் பார்க்கறதுக்கு அசிங்கமாக இருக்கு. ஆல்ட் காயின்ஸ், மெமி காயின்ஸ் எல்லா காயின்ஸும் டவுன்ல இருக்கு. நம்ம ஷிபா காயினுக்கு வந்தாக்கா, ஷிபா காயின் இன்னைக்கு காலையில வரைக்கும் கொஞ்சம் 2000 சீரியல் வசீரெக்ஸ்ல, நான் இந்தியன் ருபீஸ்ல சொல்லிட்டு இருக்கேன், வசீரெக்ஸ்ல 2000 சீரியல் பிரேக் பண்ணி கீழே வந்தது. 24 ஹவர்ஸ் ஹை பார்த்தீங்கன்னா 2122 வரைக்கும் போயிருக்கு. அப்படியே லோ பார்த்தீங்கன்னா 1938, 1938 லோ வந்தது. பார்க்கணும் மார்க்கெட் எல்லா காயின்ஸும், இந்த ஷிபா காயின்னு சொல்லலாம், எல்லா காயின்ஸுமே ஆல்ட் காயின்ஸ் எல்லாமே அசிங்கமா ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. மார்க்கெட் எப்போ நான் இவ்வளோ அசிங்கமா நான் எப்போ மார்க்கெட்டு.
ரொம்ப அசிங்கமா இருக்கு, போர் அடிக்குது, பார்க்கணுன்னாவே போர் அடிக்குது, வெறுப்பா இருக்கு. அதுல என்னத்தை வீடியோ பண்றது? ஏதாவது விஷயம் இருந்தா பண்ணலாம். ஒண்ணுமே விஷயம் இல்லாம சும்மா வீடியோ பண்றதுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் இருக்கும் சொல்லுங்க? உங்களுக்கே தெரியும்ல. உங்களுக்கே பார்க்கறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா எனக்கு வீடியோ பண்றவனுக்கு எனக்கு எப்படி இருக்கும்? ஏதாவது இன்ட்ரெஸ்டிங் டாபிக் இருந்தா சொல்லலாம், ஒன்றும் கிடையாது. நம்ம shiba inu coin கொஞ்சம் இப்போ ஒரு 1 hour bag கொஞ்சம் ஒரு தூக்கல் தூக்கி இருக்கு. பார்க்கணும் எவ்வளோ வரைக்கும் வரும்னு. 1950ல இருந்தது, சடனா ரைஸ் ஆகி 2122 வரைக்கும் வந்தது. கொஞ்சம் மேலே போக ட்ரை பண்ணுது. அதுல ஷிபேரியம்ல ஒரு நல்ல நியூஸ் இருக்கு. ஷிபேரியம்ல பேர்னிங் வந்து லாஸ்ட் வீக் கிட்டத்தட்ட 100 மில்லியன் காயின்ஸ் பேர்ன் பண்ணிருக்காங்க அப்படின்னு ஒரு செய்தி வந்திருக்கு. நல்ல விஷயம்தான். பேர்னிங் அப்படின்றது நல்லா நடக்குது. காயின்ஸ் டிஸ்ட்ராய் பண்றாங்க, நல்லா டிஸ்ட்ராய் பண்றாங்க. ஆனா விலை ஏறணுமே, விலை ஏறலன்னா என்ன பிரயோஜனம்? என்ன பேர்னிங் நல்லா பண்ணணும், நல்லா விலை ஏறணும். ஆனா இப்போதைக்கு தற்சமயத்துக்கு எதுவும் காயின்ஸ் வாங்கிறது வேஸ்ட்டுன்னு நான் நினைக்கிறேன். இப்போ எந்த காயின்ஸும் வாங்காதீங்க. அது என் பர்சனல் ஒப்பீனியன் நான் சொல்றேன். உங்க இஷ்டம், உங்க விருப்பப்படி நீங்க பார்த்துக்கோங்க. இன்னும் நான் பார்த்ததுல இந்த மாசம் 20ஆம் தேதி 25ஆம் தேதி மேலதான் மார்க்கெட் மூவ்மெண்ட் வரும். ஏன்னா bitcoin ஹால்விங் போன மாசம் 20ஆம் தேதி நடந்தது. அப்போத்துலேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா $67,000 $70,000 போன bitcoin கடைசியில 60, 60, 61,000, 63,000 அப்படி சுத்திட்டு இருக்கு. இன்னைக்கு சாயந்தரம் அமெரிக்கன் மார்க்கெட் ஓப்பன் ஆன அப்புறம் எப்படி ட்ரேட் ஆகுது bitcoin அப்படின்றத பார்க்கணும். கொஞ்சம் வாலட்டைலாக தான் இருக்கு, மேலே கீழே தான் போயிட்டு இருக்கு மார்க்கெட்டு, ஸ்டடியா இல்லை. bitcoin பொறுத்த வரைக்கும் மிச்ச காயின்ஸ் எதுவுமே மூவ்மெண்ட் இல்லை, எல்லாமே நின்று போயிருக்கு. ஆல்ட் காயின்ஸும் மெமி காயின்ஸ் எல்லாமே நின்று போயிருக்கு. நம்ம எத்தீரியம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கீழே வந்தது. இந்தியன் மணியில 2,52,000 ரூபாய்க்கு வந்தது. டாலர்ஸ்ல பார்த்தீங்கன்னா 3000 பிரேக் பண்ணி $2,880 கிட்ட வந்தது. அந்த டைம்ல வாங்கிக்கலாம். ஆனா இப்ப இருக்கிற மார்க்கெட் சூழ்நிலை பார்த்தா வாங்குற மாதிரி தெரியல. இன்னும் கொஞ்சம் bitcoin கீழே வரும். ஆட்டோமேட்டிக்கா எப்போ bitcoin கீழே வருதோ ஆல்ட் காயின்ஸ் எல்லாமே கீழே வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சொலானா இந்த கடந்த ஒரு வாரத்துல பார்த்தீங்கன்னா 11,000 ரூபாய் கூட வந்தது. நம்ம இந்தியன் மணில 11,000 ரூபாய் கூட வந்தது. $130 கிட்ட வந்தது. தற்சமயம் $145 ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. அது கூட இறங்குது. பார்க்கணும் எவ்வளவு தூரம் இறங்கும் என்னன்னு பார்க்கணும். இது இல்லாம நம்ம மெமி காயின்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா மெமி காயின்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பெப்பி ஆகட்டும், ஃப்ளாக்கி, பெப்பி, புக் ஆஃப் மெமி, இதெல்லாமே flat and Doge we fat, Doge we fat down ஆகுன்றாங்க. Hold பண்ணுறவங்க யாராவது இருந்தாக்கா கொஞ்சம் பார்த்துக்கங்க. அதை டாஜ் we fat down ஆகும்னு ஒரு செய்தி வந்திருக்கு, பார்த்துக்கிட்டு அதில் ஹோல்ட் பண்ணுறதா இல்லை எக்ஸிட் ஆகி டவுன் ஆகி திருப்பியும் வாங்கிக்கிறது பெட்டரான்னு யோசிச்சுக்கோங்க. அப்புறம் பால்கா டாட் ஒன்று 620 ரூபாயில் இருக்கு. கொஞ்சம் இன்னும் ஏதாவது டவுன் வந்து இப்போ வாங்காதீங்க, இப்போ எந்த காயினும் வாங்காதீங்க. எதுவும் நான் சொல்றேன் பாருங்க, வாட்ச் பண்ணிட்டு இருங்க. இந்த வாரம் கூட போன வாரம் மாதிரியே இந்த வாரம் கூட வாட்ச் பண்ண வேண்டியது தான் மார்க்கெட், தவிர்த்து எதுவும் என்ட்ரி பொசிஷன் எடுக்கிற மாதிரி கிடையாது மார்க்கெட்டு. அது முக்கியமான தகவல் நான் சொல்றது சொல்ல விரும்புகிறேன். அப்படியே matic ஒன்று பாருங்க. அப்புறம் ஃபேந்தம் பார்த்தீங்கன்னா 59 ரூபா, 60 ரூபா, 1 ரூபா அப்படி இப்படி ஏறுது. அப்புறம் டாஜ் காயின் பார்த்தீங்கன்னா டாஜ் காயின் 12 ரூபாய் கிட்ட வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் கீழே வந்தால் ஏதாவது சான்ஸ் எடுத்துக்கலாம். ஆனால் தற்சமயத்தில் மார்க்கெட்டில் சான்ஸ் எடுக்கிறது கூட கொஞ்சம் ரிஸ்க் தான். ஏன்னா இன்னும் ஒரு வாரம் 10 நாளைக்கு இப்படியே இருக்கும் மார்க்கெட்டு, இப்படியே ஃப்ளாட்டாக தான் ட்ரேட் ஆகும். கண்டிப்பாக எப்போ bitcoin $70,000 தாண்டி மேலே போகுமோ, ஒரு ரெசிஸ்டன்ஸ், ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ் $70,000, $70,000 தாண்டி மேலே போகுதோ அப்போதான் மார்க்கெட்ல என்ட்ரி எடுத்துக்கலாம். இப்போதைக்கு தற்சமயத்துக்கு மார்க்கெட்ல எதுவும் என்ட்ரிஸ் எடுக்கிறது அவ்வளோ நல்லது இல்லைன்னு என்னோட அபிப்பிராயம் நான் சொல்றேன். நீங்க விருப்பப்பட்டா உங்க இஷ்டம், நீங்க எடுக்கலாம்னு விருப்பப்பட்டா இருங்க. ஆனா ஹோல்ட் பண்றவங்க தைரியமா ஹோல்ட் பண்றோம், எதுவும் கிராஷ் ஆயிடாது மார்க்கெட், எங்கேயும் கிராஷ் ஆகி கீழே போயிடாது. இங்க இங்கதான் சுத்திட்டு இருக்கும். இந்த 60,000, 65,000, 63,000, 62,000 இங்கே சுத்திட்டு இருக்கும் bitcoin. அதனால 60,000 பிரேக் பண்ணா கூட ஒரு $1,000 $2,000 கீழே வரும் தவிர்த்து ஒரே தடவையா $50, $50,000, $51,000, $45,000 அவ்வளோ தூரம் கீழே வந்துடாது. கண்டிப்பா இங்கே நிற்கும் மார்க்கெட்டு. ஏன்னா bitcoin ETF வந்து நல்லா வாங்குறாங்க. இந்த வாரம் இன்னைக்கு எப்படி வாங்குறாங்க, திங்கக்கிழமை அமெரிக்கா மார்க்கெட் எப்படி ஓப்பன் ஆகுது, ETF trading எப்படி பண்றாங்க என்னன்னு பார்க்கணும். பார்த்தா தான் நமக்கு கரெக்டாக புரியும். அதனால கொஞ்சம் பொறுமையாக வெயிட் பண்ணுங்க, மார்க்கெட் வாட்ச் பண்ணுங்க, எதுவும் என்ட்ரி பொசிஷன்ஸ் எடுத்துக்காதீங்க, கொஞ்சம் பயப்படாதீங்க, எதுக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. மார்க்கெட் ஒன்றும் கிராஷ் ஆகிடாது, இப்படியே ஸ்டாண்டர்டாக இருக்கும் தவிர்த்து எதுவும் கிராஷ் ஆகாது. என்னடா மேலே போகலையேன்னு கவலை ஒன்றும் படாதீங்க. கண்டிப்பாக மார்க்கெட் ரிவைவ் ஆகும், திருப்பி மேலே போகும். நல்ல இந்த மாச கடைசியிலையோ இல்லை ஜூன் மாசத்துலயோ கண்டிப்பாக மேலே போகும். நம்ம Shiba Inu coin all time high வந்து ஜூலை மாதம் கடைசியில தான் நம்ம பார்க்கணும். ஜூலை மாசத்துல தான் அது மேலே போகும். ஷிபா காயின் கொஞ்சம் ஏற ஆரம்பிச்சதுன்னா அது காரணம் ஷிபேரி பேர்னிங் நல்லா ஒர்க் பண்ணுது, நல்லா பண்றதால ஏறுது. இதெல்லாம் பார்த்துக்கோங்க. இதெல்லாம் முக்கியமான தகவல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். பாய்.